நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி தமிழ் உண்மை செய்திகள் சிவகாசியில் புதிய உதயம் எம் கே கிராண்ட் கார் ஸ்டுடியோ திறப்பு விழா இன்று சிவகாசியில் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மால் பி பூஜ்ஜியம் ஆறு சி புதிய எம் கே கிராண்ட் கார் ஸ்டுடியோ கார் சர்வீஸ் சென்டர் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது இந்த விழாவில் வருங்கால தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர் மற்றும் தமிழக அரசியலின் முக்கியமான முகவர் மாண்புமிகு சிவகாசி கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சிறப்பு விருந்தாக விஜயகரிசல்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கவேல் அவர்களும் கலந்து கொண்டார் நிகழ்வு ஆரம்பத்தில் அவர் அலுவலகத்தின் புதிய கட்டடத்திற்கு ரிப்பன் வெட்டி அங்கத்தினரை வரவேற்றார் தொடர்ந்து ஸ்டுடியோவில் உள்ள பூஜை அறையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது பூஜையின் மூலம் தொழிலின் செழிப்பு மற்றும் சந்தோஷமான வளர்ச்சிக்கான ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டது பூஜைக்கு பின் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உரிமையாளருடன் சிறிது நேரம் கலந்துரையாடி அவர்களின் முயற்சி மற்றும் எதிர்கால திட்டங்களைப் பற்றி கேட்டார் இதன் மூலம் புதிய தொழில் வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் ஆதரவும் உறுதியும் வழங்கப்பட்டு அந்தந்த இடத்தில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் முனைப்பும் வெளிப்பட்டது அதன் பிறகு அருகில் இருந்த சிறுவர்களுடனும் பொழுதுபோக்காக உரையாடி அவர்களுக்கு அன்பையும் உற்சாகத்தையும் வெளிப்படுத்தினார் மற்றும் அங்கிருந்த குழந்தைகளுடன் சிறிது நேரம் கலந்துரையாடினார் நியூஸ் டுவெண்டி டி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் I'm <laughs>